Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் வச்சு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே காலிஃப்ளவர் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா குருமா அந்த மாதிரி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பொரியல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் விட ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பொரியல் வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெயிலிருந்து மசாலா எல்லாமே நமக்கு கொஞ்சமாக தான் தேவைப்படும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ இந்த காலிஃப்ளவர் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயி சூடு பண்ணி சூடு பண்ணிக்கோங்க. சூடு ஆனதுக்கப்புறமா ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக பொரியலுக்கு எப் எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் கடுகு மட்டும் இதில் சேர்த்தா போதும். இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம் ரொம்ப ப்ரௌனாக மாறணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக நமக்கு கலர் மாறி வந்தால் போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு சேர்க்கும் போது வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் வெங்காயம் மட்டும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெங்காயம் இந்த இந்த மாதிரி கலர் மாறி வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகணும், பச்சை வாசனை போகணும். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நான் காலிஃப்ளவர் சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப குழஞ்சி போகாமல் கரெக்டாக வெந்து வரும். சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட வேறு எந்த மசாலாவும் நம்ம இப்போ சேர்க்க போகிறது இல்லை. இதுக்காக நம்ம தனியாக ஒரு மசாலா ரெடி பண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே இது வந்து நல்லா வெந்து வந்துட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும்.
நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும். இதுலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். நம்ம எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு இதுலேயுமே நல்லா வெந்து வந்துடும் உங்களுக்கு. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த காலிஃப்ளவர் ரொம்ப நேரம் வே வேகிறதுக்கு எடுக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா நமக்கு வெந்து வந்துடும். இந்த மாதிரி மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நீங்கள் கையில் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவும் குலைவாகவும் வேக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துல நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வெறும் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சி ஜாரில் ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம அந்த காலிஃப்ளவருக்கு மசாலா சேர்க்க போகிறோம். இந்த மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் இந்த சோம்பு, சீரகம் எல்லாத்தோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பவுடராக அரைச்சிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதக்கி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுக்காமல் அப்படியே தான் டேரெக்டாக தான் சேர்த்தோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கும் போதே நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டோம். அதனால் லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றது கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபிலாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.